இப்போ எனக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு என்னன்னா, பள்ளி கல்லூரிகள்ல பெண் மாணவிகள் வந்து என்ன பிரச்சனைகளை எதிர்கொள்றாங்க அப்படிங்கிறது தான் தலைப்பு. பெண் ஒரு பேராற்றல். நம்மளோட சமுதாயம் பார்த்துக்கிட்டீங்கன்னா தாய் வழி சமுதாயம். அங்க பெண் தான் எல்லாத்தையுமே நிர்வகிச்சாங்க. சொல்லப்போனா கல்வி கூட பெண்கிட்ட இருந்து தான் வந்தது. முதல் முதல் விவசாயத்தை கண்டுபிடிச்சது பெண் தான். அது ஆணுக்கு கற்றுக் கொடுத்தது பெண் தான். அப்படிங்கிறப்போ அந்த இடத்துலயே ஒரு கல்வி தொடங்கிருச்சு. அப்போ இந்த சமுதாயத்திற்கே கல்வியை வழங்கியது பெண் அப்படின்னு சொல்றதுல எந்தவித மறுப்பும் இருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன், இருக்கவும் கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனா அதுக்கப்புறம் அந்த சமூகம் வளர்ந்ததுக்கு அப்புறம் பெண் ஒடுக்கப்பட்டா. பெண் வந்து படிக்கவே கூடாது, அவ வீட்டோட முடங்கி இருக்கணும், வீட்டு வாசப்படி தாண்டக்கூடாது அப்படின்னு நிறைய கட்டுப்பாடுகள். பெண்கள் படிக்க வரவே கூடாதுன்னு நிறைய கட்டுப்பாடுகள் இருந்தது. அத பெரியார், அம்பேத்கர் அப்படிங்கிற அவங்களோட போராட்டங்களும் அவங்களோட சட்டங்களும் அதை முறியடிச்சது. அதுக்கப்புறம் பெண்கள் வந்து பள்ளிக்கும் கல்லூரிக்கும் வந்தாங்க. அதுக்கப்புறம் அப்பவாவது அவங்க நிம்மதியா படிக்க முடிஞ்சுதா? அவங்களோட கல்வி சுமூகமா போச்சா? அவங்க நினைச்ச படிப்பை அவங்க படிச்சு வெற்றி பெற்றாங்களா? விரல் விட்டு எண்ணிடலாம் பெண்களை வெற்றி பெற்றவங்க அப்படின்னு. அப்படியா அந்த வெற்றி பெற்ற பெண்களை கேட்டாலும் கூட பல தடைகளை தகர்ச்சு முட்டி மோதிதான் வந்திருப்பாங்க. அப்படி இருக்கிறப்போ என்ன அப்படி அவ்வளவு தடை இருக்குது பள்ளியிலும் கல்லூரியிலையும் அப்படின்னு நம்ம இப்ப பார்ப்போம். முதல்ல எடுத்த உடனே அது பள்ளியா இருந்தாலும் உங்க சமூகத்திலாக இருந்தாலும் முதல் பிரச்சனை பாலியல் ரீதியான பிரச்சனை தான். இங்க பாலியல் ரீதியான பிரச்சனை அப்படிங்கிறது பள்ளியில மட்டும் இல்ல, அந்த பொண்ணுன்னு இருந்தா போதும், அவ பெண். அந்த பெண் குழந்தை 3 வயதா இல்ல அவளுக்கு 85 வயதாங்கிறது கணக்கில்லை. அவ பெண், அவ்வளவுதான். அவ பாலியல் பிண்டம், அவ சீரழிக்கப்பட வேண்டியவ, அவ அதுக்குதான் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டமும் மன ரீதியான ஒரு சிந்தனையும் தான் இந்த சமூகத்துல நிலவிட்டு இருக்கு. நம்ம எல்லாரையும் குறை சொல்லல, எல்லா ஆண்களையும் நம்ம குறை சொல்லல. ஆனாலும் அந்த ஒரு சிந்தனை இருந்துட்டு தான் இருக்கு. சூழ்நிலைகளை பயன்படுத்திக்கக்கூடியது. எந்த ஒரு சூழ்நிலை ஒருத்தன் எப்பேற்பட்டவன்னு காட்டிடும்னு சொல்லுவாங்க. அப்படி பல சூழ்நிலைகள் தான் இப்ப பல வெளிச்சத்தை அம்பலப்படுத்தி காட்டிட்டு இருக்கு. பெண்ணுக்கு வந்து 2 வீடு, இந்த புகுந்த வீடு பிறந்த வீடு இல்லைங்க. பள்ளி ஒரு மறு வீடுன்னு நம்ம சொல்றோம். ஏன்னா வீட்டுல இருக்கிற நேரங்களை விட அவங்க பள்ளிகள் இருக்கிற நேரங்கள் தான் அதிகம். அப்போ அங்க இருக்கிற ஆசிரியர்கள்னால பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கப்படுறாங்க. ஒரு மாணவி என்ன காரணம்னே தெரியல, விழுப்புரத்தை சேர்ந்த ஒரு மாணவி 6ஆம் வகுப்பு படிக்கிறாங்க. அந்த அந்த சின்ன வயசுல அந்த பொண்ணு தற்கொலை அப்படிங்கிறதுக்கு விளக்கம் கேட்டாங்க என்னன்னு சொல்ல தெரியாது. ஆனா அது தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு போகுது. பெற்றோர்கள் எதர்ச்சியா பாத்துடுறாங்க, பார்த்து தடுத்துறாங்க. தடுத்து கேட்கும் போது குமுறி குமுறி அழுது தனக்கு நடந்த கொடுமையை சொல்லுது. என்ன அப்படின்னு கேட்டா, என் ஆசிரியர் வந்து தமிழ் புத்தகங்கள்ல புக்குக்கு நடுவுல வந்து இந்த மாதிரி படங்களை வச்சு காட்டுறாரு, இதை பார்க்க சொல்லி வற்புறுத்துறாரு, இல்லைன்னா என்ன ஃபெயில் பண்ணிடுவேன்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லி அழுகுது. அதுக்கப்புறம் அந்த ஆசிரியர் மேல நடவடிக்கை எடுக்கிறாங்க. இப்படி சொல்லிட்டே எண்ணற்ற இது சொல்லிட்டே போலாம். அப்படி ஒரு சிறு குழந்தை. இன்னொரு சம்பவம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, கோவையில PhD படிக்கக்கூடிய ஒரு 3 மாணவிகள் அவங்களோட பேராசிரியர்னால பாலியல் ரீதியான சீண்டலுக்கு உட்படுறாங்க. அவங்க அந்த ஆராய்ச்சி படிப்பு முடிக்கணும் அப்படின்னா அவருக்கு இசைந்து போகணும், இல்ல அப்படின்னா அவங்க அந்த படிப்பை முடிக்க முடியாது. அந்த 3 மாணவிகளும் எதுவும் பேசல, பயந்து நடுங்கிட்டே இருந்திருக்காங்க. இதுக்கு மேல இருக்க முடியாது அவங்க துறை மேலாளர்கிட்ட போய் சொல்றாங்க. அப்ப என்ன பண்றாங்கன்னா, அவங்களும் அந்த பெண்களை மிரட்டிட்டு அவங்க மேல ஒரு திருட்டு பட்டத்தை கட்டி அவங்க அந்த நடந்த கொடுமை வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு அவங்க அவமானப்படுத்தி அனுப்பிடுறாங்க. இப்படி பெண்கள் மேல தொடர்ந்து பாலியல் குற்றங்கள் எங்க எடுத்துக்கிட்டீங்கனாலும், ஒரு நாளிதழ் ஒரு செய்தித்தாள் எடுத்தீங்கன்னா ஒரு பக்கத்துல இருக்கிற எல்லா பேப்பர்லையும் ஒரு பக்கத்துல ஒரு செய்தி கண்டிப்பா இருக்கும். இப்படி தொடர்ந்து வந்து பெண்கள் வந்து பாலியல் பிண்டமா மட்டும்தான் பார்க்கப்படுறாங்க. அதுவும் கல்லூரி பள்ளிகள்ல அதிகமா நடந்துட்டு இருக்கு. கல்லூரிகள் வந்து தொடக்க நிலை கல்வியில கல்லூரி மன்னிக்கணும், பள்ளிகளை வந்து பெண் ஆசிரியர்களை தான் நியமிக்கணும் அப்படின்னு நம்ம தமிழ்நாட்டுல ஒரு சட்டம் இருக்கு, அது ஒரு முறை இருக்கு. அது சிறப்பு, அது வரவேற்கத்தக்கது. ஏன்னா ஒரு பெண் குழந்தைய வந்து ஒரு தாய் தான் பார்த்துக்க முடியும் அப்படின்னு அவங்க தான் அரவணைச்சு பார்த்துக்குவாங்க அப்படிங்கறதுனால அது தொடர்ந்துட்டு இருக்குது. அப்படி இருந்துமே சில சில இடங்கள்ல அது மீறுது. ஆசிரியர் பற்றாக்குறை, அதனால ஆண் ஆசிரியர் போடுறாங்க. அதே மீறி அவங்களுக்கு அந்த இடத்துல பாலியல் ரீதியான துன்பங்கள் நடந்துகிட்டே தான் இருக்கு. இப்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா நமக்கு வந்து NCRB தகவல் என்ன சொல்லுதுன்னா, 2015ல இருந்து 2020 வரையில 45% வந்து பாலியல் குற்றங்கள் அதிகரிச்சிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம 2020ல 4450 இருந்த போக்சோ வழக்குகள், நிலுவையில் இருந்த வழக்குகள் 2022ங்கும் போது அது 5000 தொடுது. அப்போ இப்படிதான் போயிட்டு இருக்கு, குறைகிறது இல்லை. நம்ம சட்டங்கள் வந்து கடுமையானதாக போட்டாலும் இல்ல அவங்களை அந்த குற்றம் செஞ்சவங்களை தண்டிச்சாலும் என்ன செஞ்சாலும் இது குறையிறது இல்லை. இது என்ன காரணம், ஏன் இப்படி அப்படின்னு எடுத்துட்டோம்னா நம்ம கல்வியை கூட சொல்லலாம். எல்லாம் செக்ஸ் எஜுகேஷன் சொல்றாங்க. பாலியல் ரீதியான கல்வி வந்து மாணவருக்கு வழங்கணும் அப்படிங்கிறது கண்டிப்பா தேவைதான். அதை வந்து கொடுத்தா மட்டும்தான் இந்த நிலை மாறும் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்மளை ஆண்டுட்டு இருக்கிற நம்ம இந்த சமுதாயம் இப்படி இருக்கிறதுக்கான இரட்டை முகங்களா இருக்கக்கூடிய பார்ப்பனியம் கூட ஒரு காரணமா சொல்லலாம். நாலு வர்ணம் tholar ஜாதி பத்தி பேசிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, நாலு வர்ணம் சொன்னாங்க. அதுல கடைசியா வர சூத்திர ஜாதி கூட பெண் சமமானவ இல்லை. சூத்திரனா இருந்தாலும் பெண் அதுக்கும் கீழே தாழ்த்தப்பட்டவர், பெண் ஒடுக்கப்பட்டவள் அப்படிங்கிற ஒரு இதைத்தான் அவங்க வச்சிருக்காங்க. அதைத்தான் எழுதி அதுதான் வேதம்னு படிச்சிட்டு இருக்காங்க. அப்ப இப்படி இருக்கிறப்ப பெண்ணுக்கான நீதி எப்படி கிடைக்கும்? இது ஒரு பக்கம் இருக்கு. பள்ளிகள்ல வேற என்ன பிரச்சனை? முக்கியமான ஒண்ணு, இதெல்லாம் ஒரு பிரச்சனையான்னு பேசலாம்னு கூட நினைக்கல. கழிப்பறை வசதி. கழிப்பறை இல்லாம நிறைய குழந்தைகள் வந்து சிரமப்படுறாங்க, நோய்வாய்ப்படுறாங்க. ஒரு ஸ்கூல்ல சொல்றாங்க ஆசிரியர், நீ எந்நேரம் தண்ணி குடிச்சிட்டே இருந்தா நீ எந்நேரம் பாத்ரூம் போயிட்டே இருப்ப, அங்க போயிட்டா தண்ணி இல்ல, எப்படி கிளீன் பண்றது, நீ தண்ணி குடிக்காத அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொன்னதை ஒரு குழந்தை சொல்லுது. அப்போ நம்மளோட தாகம், நம்மளோட உடல் தேவைகளை கூட பூர்த்தி செஞ்சுக்க முடியாத, ஒரு இயற்கை இது கூட பூர்த்தி செஞ்சுக்க முடியாத ஒரு நிலைமையில தான் அரசு பள்ளிகளும் இந்த பள்ளி கட்டமைப்புகளும் இருக்கு. நம்ம தோழரோட ஒரு குழந்தை ஒரு நாள் நான் போய் அந்த பள்ளியிலிருந்து அழைச்சிட்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. சரி, நான் போய் அழைச்சிட்டு வரும்போது அந்த குழந்தை என்னை விட வேகமா போகுது. நான் ஏன் இப்படி ஓடிட்டு இருக்கீங்க tholar, கொஞ்சம் மெதுவா போங்க, இருங்க, என்னால உங்க வேகத்துக்கு வர முடியலையே அப்படின்னு நான் சொல்றேன். இல்ல நீங்க வாங்க வாங்க, நான் போறேன், முன்னாடி போறேன்னு சொல்லுது. நான் அவரோட பேக் வச்சுட்டு நான் பின்னாடி போயிட்டு இருக்கேன். அந்த குழந்தைக்கு என்கிட்ட சொல்றதுக்கு கூச்சம். ஏன்னா இன்னைக்கு புதுசா அம்மாவை தாண்டி இவங்க கூப்பிட்டு வந்திருக்காங்க அப்படி அறிமுகம் இருக்கு, இருந்தாலும் இந்த விஷயத்தை எப்படி சொல்றதுன்னா அந்த குழந்தைக்கு கூச்சம். அது ஒரு 4ஆம் வகுப்பு படிக்கும். இருந்தாலும் நான் என்னன்னு தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால கூப்பிட்டு கேட்கிறேன். இல்ல எனக்கு நான் பாத்ரூம் போகணும், நான் அதனாலதான் வேகமா வந்துட்டேன் tholar அப்படின்னு சொல்லுது. ஏன் தம்பி நீ ஸ்கூலுக்கு போயிருக்கலாம்ல அப்படின்னு கேட்கிறேன். இல்ல ஸ்கூல்ல வந்து போக கூடாதுன்னு சொல்றாங்க, எப்பனாலும் போகவே கூடாதாமா, எப்பாவது ஒரு தடவை தான் போகணுமாமா அப்படின்னு. நம்மளால அதை கேட்க முடியல. எப்படி ஒரு குழந்தை ஒரு நாள் முழுதும் ஒரு தடவை தான் யூரின் போக முடியுமா?
அப்ப வசதிகள் வந்து பள்ளிகள்ல எப்படி இருக்கு? வசதிகள் இருந்தாலும் கழிப்பறைகள் பூட்டி வைக்கப்படுது. சுத்தம் பராமரிக்கிறதுக்கு, சுத்தம் செய்யறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லி கழிப்பறைகள் பூட்டி வச்சு பயன்படுத்துறதுக்கு இல்லாம அந்த நிலைமை தான் நடந்துட்டு இருக்கு. அப்படி பண்றதுனால இது வந்து பொதுவா எல்லா மாணவர்களுக்கான பிரச்சனை. அதுலயும் பெண்களுக்கு குறிப்பா எடுத்துக்கிட்டீங்கன்னா மாதவிடாய் பிரச்சனை அப்படிங்கிறது பெரும் பிரச்சனை. அவங்களுக்கு கட்டாயமா கழிப்பறை வசதி தேவை, அந்த நேரத்துல தண்ணி ரொம்ப தேவை. அப்படிங்கிறப்போ அந்த குழந்தை, ஒரு ஸ்கூல் போற ஒரு குழந்தை எப்படி வந்து தண்ணி இல்லாம கழிப்பறை இல்லாம மாதவிடாய் காலங்கள்ல அந்த அவ்வளோ வலியோடையும் அவ்வளோ வேதனையோடையும் எப்படி பாடம் கற்க முடியும்? டெல்லியில ஒரு பொண்ணு சொல்லுது, நான் ஸ்கூல் போறதை நிறுத்திட்டேன். ஏமா ஸ்கூல் போகலன்னு கேட்டா, எங்க ஸ்கூல்ல வந்து டாய்லெட்லாம் இல்ல, நான் பீரியட்ஸ் ஆகும்போது நான் போனா என்னால அங்க போய் எனக்கு அது சிரமமா இருக்குது, அதனால நான் இருந்துட்டேன் அப்படின்னு. உன் தங்க ஸ்கூல் போகுது, அவன் போவான், அவ போயிட்டு ஏஜ் பண்ணிட்டான்னா அவன் போக மாட்டான்னு வைக்குது. என்னன்னு புரியல. அந்த குழந்தை எப்படி இந்த மாதிரி ஏஜ் பண்ணிட்டு அவன் போக மாட்டான்னா, அப்ப இந்த பிரச்சனை இருந்துச்சுன்னா அவங்க மாதவிடாய் வந்தா அந்த ஸ்கூல்ல அதுக்கான தீர்வு எதுவும் இல்ல, நீ ஸ்கூல் விட்டு தான் நிக்கணும் அப்படிங்கிற நிலைமை தான் இருக்கா? இந்திய கட்டமைப்பு, பள்ளி கட்டமைப்பு இப்படிதான் இருக்கா? ஒரு பெண் படிச்ச ஒரு சமுதாயமே முன்னேறும்னு சொல்றாங்க. ஆனா அந்த பெண் பள்ளிக்கு வர்றதுலயே இவ்வளவு சிரமம் இருக்கே, பெண் எப்படி படிக்க முடியும்? பெண் எப்படி கல்வி கற்பா? அவங்க பாலியல் ரீதியான துன்பங்களையும் தாண்டி வரணும், இந்த மாதவிடாய் பிரச்சனையும் தாண்டி வரணும், அதை மீறி படிக்கணும், அதுல நிறைய போட்டி இருக்கு, அதுல ஜெயிச்சு முன்னுக்கு வரணும் அப்படின்னு இருக்கிறப்போ இந்த பிரச்சனைகள்லாம் சரி செஞ்சா மட்டும்தான் ஒரு பெண் முன்னாடி வர முடியும். ஆனா நம்மளோட இந்திய கட்டமைப்பிலையும் அரசு பள்ளி கட்டமைப்பிலும் இதுக்கான சாத்தியம் இருக்கா? இல்ல, மேம்படுத்தி வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. அது சும்மா பெயரளவுக்கு தான் இருக்கே தவிர முழுமையானதா நடக்கல. அரசு பள்ளிகள்ல கவனங்கள் ரொம்பவும் குறைவுதான். அது மட்டும் இல்லாம பெண் எல்லா இடத்துலயுமே வந்து பாகுபாடு, ஆண் பெண் பாகுபாடு எல்லா இடத்துலயுமே இருக்கு. ஸ்கூல்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு லீடரா ஒரு பெண் பிள்ளையை போட மாட்டாங்க, ஒரு ஆண் மகனை தான் போடுவாங்க. ஏன்னா அவன் தான் கட்டி காப்பாத்துவான், அவன் தான் கண்ட்ரோலா வச்சிருப்பான் கிளாஸ அப்படின்னு போடுவாங்க. ஏதோ அத்தி பூத்தார் போல ஒரு பொண்ணு ரெண்டு பொண்ணு இருந்திருந்திருக்கலாம். ஆனா அதிகமா நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க உங்க குழந்தைங்களோட இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்கூல் மாணவர்கள் கேட்டு பாருங்களேன், யார் லீடர்னா கண்டிப்பா ஆண் மாணவர்களா தான் இருப்பாங்க. ஏன் பெண் மாணவர்கள் போட்டா ஏன் நிர்வகிக்க முடியாது அவங்களால? ஆசிரியர்கள் அதுலயும் பாகுபாடு தான் காட்டுறாங்க. ஒரு உண்மை சம்பவம், ஈரோடு மாவட்டத்துல ஒரு பள்ளி, அந்த பள்ளியில வந்து கம்பெனி கிளாஸ் வைப்பாங்க. அப்படி வைக்கும்போது ஒரு கிளாஸ்ல வந்து 10 பெண் மாணவர்கள் இருக்காங்க, மீதி 30 பேர் ஆண் மாணவர்கள் இருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு கிளாஸ்லயும் இருக்காங்க. அப்ப இந்த ரெண்டு கிளாஸ் கம்பெனி வரும்போது அந்த ஏற்கனவே இருக்கிற அந்த 10 பொண்ணுங்களையும் கம்பெனிக்கு வர கிளாஸ் பொண்ணுங்களையும் அந்த மொத்தம் 20 பொண்ணுங்களையும் கீழே உட்கார வச்சுட்டு மீதி மாணவர்கள் எல்லாத்தையும் மேல உட்கார வைப்பாங்க. இப்படியே தொடர்ந்து நடந்துட்டே இருந்துச்சு. அப்போ ஒரு மாணவி வந்து இது பார்த்துட்டே இருந்திருக்காங்க, எதனால நமக்கு மட்டும் இவங்க வந்தா மட்டும் நம்ம கீழே உட்காரோம் ஏன் அப்படின்னு. அந்த பொண்ணு கம்பெனி கிளாஸ் அது பிரச்சனை இல்லை, பொண்ணுங்க ஏன் கீழே உட்கார வைக்கிறாங்கன்னு தான் பிரச்சனை. அப்ப சரி ஏதோ ஒரு தைரியத்தை வர வச்சுட்டு போய் கேட்டுடுறா, சரி ஏன் நீங்க வந்து பொண்ணுங்களை மட்டும் கீழே உட்கார வைக்கிறீங்க, பசங்களை மேல உட்கார வைக்கிறீங்க, எங்களை மேல உட்கார வைக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது இடம் இல்லை இல்லை அப்படின்னா அந்த 20 பேருக்கான பசங்களை கீழே உட்கார வச்சு அந்த 20 மாணவிகளை மேல உட்கார வைக்கலாம்ல அப்படின்னு கேட்டப்போ அந்த ஆசிரியர் திரும்ப கேட்கிறாரு, என்ன போராட போறியா, போய் போராடு, உன்னால என்ன பண்ண முடியும், இஷ்டம் இருந்தா வந்து படி, இல்லைன்னா கம்முனு போ. அவ்வளவுதான். அந்த பொண்ணுக்கு என்ன தைரியம் வந்துச்சோ போய் கேட்கணும்னு நினைச்சு கேட்டுருச்சு. ஆனா இஷ்டம் இருந்தா படி, இல்லைன்னா போயிரு, இல்ல நின்னுக்கோன்னு சொன்னதுக்கு அப்புறம் பயம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அது மேல எதுவும் கேள்வி கேட்கல. இப்படிதான் பாகுபாடுகள் வந்து நடந்துட்டு இருக்கு. நம்ம நிறைய சொல்லலாம் தோழர்களே, ஏன்னா கொடுத்த நேரம் குறைவு. எல்லாத்துலயும் வந்து பாகுபாடுல எடுத்துக்கிட்டீங்கன்னா பெண் வந்து தான் வரவேற்புல வந்து நிக்கணும். ஒரு ஸ்கூல் நிகழ்ச்சி நடந்துச்சுன்னா பெண் தான் வந்து வரவேற்புல நிக்கணும். ஏன் ஆண் நின்னா யாருக்குள்ள வர மாட்டாங்களா? இல்ல பெண் தான் வாழ்த்து பாடணும், ஏன் ஆண்கள் பாடினா வாழ்த்து அது வாழ்த்து வாழ்த்தா இருக்காதா? ஏன் பெண்களை ஒரு ஒரு கோர்வைக்குள்ள கொண்டு வரீங்க? அழகான புனிதம் அழகு அப்படிங்கிற ஒரு இதுக்குள்ள கொண்டு வந்து அவங்களை அதுக்குள்ளேயே நிறுத்துறீங்க. கரடுமுரடான வேலைகள் அவங்களும் செய்வாங்க, கஷ்டமான வேலைகள் அவங்களும் செய்வாங்க. அவங்களுக்கு அந்த அளவுக்கு உடல் வலிமை இருக்கு. ராணுவத்துல கூட உயர் பதவிகள் தர முடியாது. பெண்களுக்கு வந்து மாதவிடாய் பிரச்சனை இருக்குது, கர்ப்ப காலங்கள் பிரச்சனை இருக்குது, அவங்க குழந்தை பேர் எடுத்துட்டாங்கன்னா அவங்களால வேலை செய்ய முடியாது. அப்புறம் நாட்டுக்கு பாதுகாப்பு இல்லாம போயிடும், ராணுவத்துல வந்து பதவி தர மாட்டாங்க. அதுக்கு பெரிய போராட்டம் நடத்தி இப்ப அதுக்கும் அனுமதி வாங்கியாச்சு. அப்ப இப்படி இருக்கிறப்போ ஏன் இன்னும் இந்த மாதிரியே பெண்களை மென்மையானவர் மென்மையானவர்களை ஏன் வைக்கிறீங்க? கரடு முரடா இருந்தா என்ன பிரச்சனை? பெண்களும் போராடட்டுமே, பெண்களும் எதிர்த்து கேட்கட்டுமே. இந்த இடத்துல அவங்க சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். tholar வளர்மதி அவங்க இருக்காங்க, அவங்க நிறைய போராட்டங்கள் சிறையெல்லாம் பார்த்துட்டு தான் வந்திருக்காங்க. எங்க புரட்சிகர இளைஞர் முன்னணி, புரட்சிகர மாணவர் முன்னணி அமைப்பு சார்பா சிற்பிங்கிற ஒரு இதழ் நடத்தி வந்துட்டு இருந்தோம். அதுல வந்து இவங்க முதல் போராட்டம் எப்ப எடுத்து இவங்களுக்கு எதிராக எப்ப கல்லூரியும் இல்ல அரசாங்கமும் வந்துச்சோ அப்ப இவங்களுக்காக ஒரு கவிதை எழுதணும், படி நீ வளர்மதியை போல படி அப்படின்னு. இருக்காங்க, எங்கோ ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னு இருக்கு. இப்ப நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிறவங்களை எடுத்து காட்டணும், அடையாளப்படுத்தணும். அப்பதான் ஒரு எடுத்துக்காட்டா இருக்கும், அதை பார்த்து பெண்கள் வருவாங்க அப்படிங்கிறதுக்காக நாங்க அந்த மாதிரி ஒரு 2 பக்கம் கவிதை எழுதி இவங்களோட புகைப்படத்தை போட்டு படிச்சு இந்த மாதிரி படிக்கணும். எந்த அரியரும் வைக்கல அவங்க, ஆனா போராட்டத்தையும் கைவிடல, ரெண்டுலையுமே சரிசமமா பயணிச்சாங்க. பெண்களால முடியும். அதுக்கு உதாரணம் tholar மேடையில கண்முன்னே உட்கார்ந்துருக்காங்க. இப்படி பாகுபாடுகள் இருக்கு. இதுல இன்னொன்னு என்ன சொல்லணும்னா, எதிர் புதிரா இருக்கு. இது எனக்குமே இன்னுமே கேள்வியா தான் இருக்கு. படிக்க சொல்றாங்க பெண்கள் வந்து கல்பனா சாவ்லா போயிருக்காங்க, விண்வெளிக்கு போயிருக்காங்க, இப்ப சுனிதா வில்லியம்ஸ் விண்வெளியில தான் இருக்காங்க இப்படி சொல்றாங்க. இல்ல போராடுறாங்க பார்த்தா வேலுநாச்சியார் எப்படி போராடினாங்க, முத்துலட்சுமி ரெட்டி எப்படி டாக்டர் ஆனாங்க, முதல் பெண் டாக்டர் அவங்க தான், எப்படி படிச்சாங்க, நீ அந்த மாதிரி படி சொல்றாங்க. சரி, நான் கண்டிப்பா படிக்கிறேன், முட்டி மோதி படிச்சாச்சு, நான் படிச்சு முடிச்சுட்டு நான் போற சமுதாயத்துக்கு வேலை செய்ய போறேன்னா எங்க போற நீ, வேண்டாம் இரு வீட்லயே உட்காருங்கிறாங்க. ஏன் அந்த படிப்பு எதுக்கு? உனக்கு சம்பளம் வரும், நீ வாங்கி பையில போட்டு குடும்பத்தை பாக்குறியா, அதோட இது. கல்வி எப்படி இருக்கு? கல்வி வெறும் பொருளாதாரத்துக்கு தான் இருக்கு. பெண்கள் டாக்டர் படிச்சுக்கலாம், ஆனா சமுதாயத்துக்காக வேலை செய்ய வரக்கூடாது, நம்ம பை நிரப்புறதுக்காக மட்டும் இருந்துக்கலாம் அப்படிங்கிற கல்விதான் இருக்கு. ஜாதி கொடுமை பத்தி பேசும்போது tholar சொன்னாங்க, கயிறு கட்டக்கூடாதுன்னு சொல்லி ஒண்ணு கொண்டு வந்தாங்க. நம்ம கையில கயிறு வேணா நிறுத்திடலாமே, ஆனா எண்ணத்தில் இருக்கிற கயிறை எப்படி அவுக்குறது? அவன் அந்த கயிறு கட்டுறதுனால மட்டும் போய் அந்த கயிறு அவுக்குனா மட்டும் அந்த வெட்டுறது குத்துறதா நின்றுமா? கல்வி இதுல கல்வி ஒரு மாற்றம் கொண்டு வரணும். கல்வியால மட்டும்தான் இந்த மாற்றங்கள் முடியும். ஆனா நம்ம கல்வி எப்படி இருக்குது தெரியுங்களா தோழர்களே? படிச்சுக்கலாம். நான் வந்து நம்ம வந்து ஜாதி மதம் பார்க்க கூடாது, தீண்டாமை இல்ல, அனைவரும் சமம். எதுக்கு 2 மார்க் கொஸ்டினுக்கு, இல்ல 5 மார்க் கொஸ்டினுக்கு, இல்ல 10 மார்க் கொஸ்டினுக்கு, இதுக்குதான் வந்து ஜாதி மதம் இல்ல, தீண்டாமை இல்ல. ஆனா சமுதாயத்துல எல்லாமே இருக்குது, நீ அதை கடைபிடிச்சுதான் ஆகணும். ஒரு வகுப்புல ஒரு ஆசிரியர் வந்து ஜாதி பத்தி தான் வகுப்பு எடுத்துட்டு இருக்காரு. இதோட முடிச்சுக்கிறேன். அப்ப வந்து ஒரு மாணவி கேட்கிறாங்க, ஜாதி மதம் கூடாதுன்னு சொல்றீங்களே சார், அது அப்படிதான் இருக்குதா அப்படின்னு. நம்ம அதுக்காக போராடணுமா, போராடினா மட்டும்தான் அது கிடைக்குமா அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவர் ஒரு உயர் சாதி தான், அவங்களோட பின்புலம் தெரியும். போதனை செய்யறவரை திருப்பி அந்த பொண்ணு கேட்டுது, சார் அப்ப உங்க பையனுக்கு நீங்க ஜாதி மறுப்பு கல்யாணம் பண்ணிடுவீங்களா அப்படின்னு. படிக்கிறியா, மார்க் வாங்குறியா, காலேஜ் டிகிரி வாங்கிட்டு போறியா, அதோட சரி, எதுக்கு நீ இதை திருப்பி என்கிட்ட கேட்கிறேன்னு விட்டாரு. அவ்வளவுதான். அந்த போதனை அந்த 3/4 மணி நேரம் அந்த 1 hour தான், அதுக்கப்புறம் இல்ல. எல்லாமே மார்க்குக்கான படிப்புகளா இருக்கு. அதுதான் மொத்த சமுதாயத்துக்கும் எதிராக தான் இருக்கு. நம்ம படிப்புங்கிறது என்னன்னு தோழர்களே, கல்வி ஒரு உற்பத்தியை வளர்க்கறதுக்காகவும் அடுத்த கட்ட சமுதாயத்தை நகர்த்துறதுக்காகவும் தான். ஆனா இங்க அப்படி இல்லை, பொருளாதார வளர்ச்சிக்காக மட்டும்தான் கல்வி பயன்படுத்தப்பட்டு இருக்குது. அப்படிங்கும் போது இந்த கல்வியிலேயே மொத்த அடிப்படை மாற்றமும் வரணும் அப்படிங்கிறதா முதல் கோரிக்கையா, முதல் தேவையா இருக்கு. அந்த கல்வி எப்படி இருக்கணும்னா மார்க்சிய கல்வியா மட்டும்தான் இருக்கணும். விஞ்ஞான பூர்வமான கல்வி மட்டும்தான் இந்த மொத்த நிலைமையும் மாற்றும். ஜாதி மதம் நம்ம தனித்தனியா போராடிட்டு இருக்கிறத மொத்தமும் மார்க்சிய கல்வி மாற்றும். அவரோட தத்துவம் தான் எல்லாத்தையும் மாற்றணும்னு சொல்லி கேட்டுட்டு எனக்கு வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.